Pattukkottai குணாஸ் தையல் கலையின் கட்டிங் மெத்தடு பார்ப்போம். இந்த மெத்தடை பயன்படுத்தி நீங்கள் வெட்டி பாருங்கள், உங்களுக்கு சூப்பராக ஓடியாந்துடும். ஜாக்கெட் வந்து நல்லா கச்சின்னு வரும். நான் அப்படி தான் வெட்டி தைச்சிக்கிட்டு இருக்கேன். அந்த கட்டிங்கை தான் போட்டு சொல்லிக்கிட்டு இருக்கேன் உங்களுக்கு. நான் வந்து எதையும் மறைவு இல்லாமல் கரெக்டாக சொல்லிக்கிட்டு இருக்கேன் எல்லாத்தையுமே. இதே நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள் ஒரு தடவை. 44 22 11 பாடி லூஸு, 44 22 11. இப்போ 11னா 11 இன்ச்சு. இந்த எண்டில் முதல்ல ஸ்கேலு எல் ஸ்கேலு வச்சு இந்த மாதிரி, அப்போ தான் நேராக கரெக்டாக வரும், ஸ்ட்ரைட்டாக வரும் ரெண்டு சைடுமே. அதுக்காக வந்து இந்த மாதிரி ஸ்கேல் போட்டுக்க வேண்டியதுதான். 44 22 11, 11 இன்ச்சு அந்த எண்டுலேருந்து, இந்த எண்டுலேருந்து கரெக்டாக 11 இன்ச்சு எக்ஸ்ட்ரா தையலுக்கு 11 இன்ச்சு நேராகவே ஸ்ட்ரைட்டாகவே ஒரு கோடு போட்டுக்கிற மாதிரி 11 இன்ச்சு எக்ஸ்ட்ரா தையலுக்காக ஒரு 1.25 இன்ச்சு, அவ்வளோதான். டைட்டாக வச்சு ஸ்கேல் போட்டுக்கோங்க, ரெண்டு மார்க்கு கரெக்டாக வச்சு 11 இன்ச்சு, அவ்வளோதாங்க. அப்புறம் எக்ஸ்ட்ரா தையலுக்கு அந்த தையல் போடுறதுக்காக ஒரு 1.25 இன்ச்சு, 1.5 இன்ச்சு இப்படி. இந்த மாதிரி வச்சுக்கோங்க. இப்போ 44 22 பாடி லூஸு, 44 22 11னா 11 இன்ச்சு. அதில் பாதி 5.5, ஒரு அரை இன்ச்சு தையலுக்காக அரை இருக்கட்டும், இருங்க, இந்த பக்கமாக எழுதி காட்டுறேன் இருங்க. இப்போ 11 இன்ச்சு, 44 22 11, அதில் பாதி 5.5 ப்ளஸ்ஸு ஒரு அரை இன்ச்சு தையலுக்காக எக்ஸ்ட்ரா விட்றோம். 5.5 ப்ளஸ்ஸு 6, 11 5.5 ப்ளஸ்ஸு ஒரு அரை, 44 22 11, 11 5.5 ப்ளஸ்ஸு ஒரு அரை இன்ச்சு தையலுக்கு 6. இந்த 6 இன்ச்சு தான் இப்படி தான் இந்த மாதிரி தான் கணக்கு பண்ணிக்கணும் நீங்கள் வந்து. இதுதான் ஒரு பாடி லூஸை வந்து பாடி லூஸை கணக்கு பண்ணி தான் ஷோல்ட்ரு வச்சுக்கிறோம் நம்ம. ஷோல்ட்ரு மட்டும் நம்ம அந்த மாதிரி வச்சு தான் ஆகணும். இப்போ 6 இன்ச்சு பார்த்துக்குங்க, 6 இன்ச்சு வச்சுட்டிங்க. 6 ஆஃப் ஷோல்ட்ரு 3.25, 6 ஆஃப் ஷோல்ட்ரு ஒரு 3.25, 3.5 இன்ச்சு அவ்வளோதான் வருது. 3.5 போக 2.75, அவ்வளோதான், 2.75.
3.25 2.75 வருதா? அது அந்த ஜாக்கெட்டு அளவு ஜாக்கெட்டில் பொறுத்த அளவுக்கு நீங்கள் வச்சுக்கலாம். இந்த மாதிரி கோடு நேராக போட்டுக்குங்க, ஸ்ட்ரைட்டாக போட்டு வச்சுக்கோங்க. பேட்டர்ன்லேயே எடுத்துக்கோங்க. இது இந்த பேட்டர்ன் வந்து எனக்கு மிச்சப்பட்டிருக்கறனால நான் அந்த மாதிரி வைக்கிறேன். ஆமாம், 3.25 இன்ச்சு. இப்போ அமுக்கு இது பாயிண்ட் இறக்கம் 10.5 அரை இன்ச்சு தையலுக்காக 11, 10.5 அரை இன்ச்சு தையலுக்கு 11. மேலே வந்து ஷோல்டரில் பிடிச்சி தைக்கிறேன் பாருங்கள், அதுக்காக அரை இன்ச்சு ஒரு ஸ்கேல் போட்டுக்குங்க. நிறையா வீடியோ போட்டிருக்கேன், இருந்தாலும் இந்த மறுமுறையும் மறுமுறையும் நான் சொல்லிக்கிட்டே தான் இருக்கிறேன். திரும்ப திரும்ப உங்களுக்கு புரியணும் அதுங்கிறதுக்காக, வேறு ஒன்றும் இல்லை. இப்போ 11 இன்ச்சு வச்சுட்டீங்க பாயிண்ட் இறக்கம் கீழே. அதுலேருந்து 11லேருந்து 11 இன்ச்சு இறக்கியாச்சா? 14.5 14, 14.5 இன்ச்சு 14 14. இதெல்லாம் நல்லா கவனமாக பாருங்கள். இதில் தான் வந்து நீங்கள் கற்றுக்கிறதுக்குள்ள விஷயமே இதில் தான் இருக்குது. இப்போ 3 இன்ச்சு வருது, 3 இன்ச்சு வருது பார்த்தீங்களா? அங்கேயே 3 இன்ச்சு வருது பாருங்கள், அவ்வளோதான். இதில் ஒரு கோடு போட்டுக்குங்க, 14 கோடு, 14ல் வச்சு ஒரு கோடு அந்த மாதிரி. அப்புறம் கீழே இறக்கி லேசாக ஒரு கோடு, சின்ன கோடு. ஒரு சாட்டு மிச்சம் இருந்துச்சு, அதுக்காக அந்த சாட்டில் வெட்டி காட்டுறேன் நான். இப்போ அளவு ஜாக்கெட் தான், அளவு ஜாக்கெட் கட்டிங் பற்றி தான் நான் போட்டுக்கிட்டு இருக்கேன் பாருங்கள். இப்போ வந்து அவன் முண்டா இறக்கம் 5.5 இன்ச்சு, 5.5 இன்ச்சு 11. அந்த 11 கீழே இருக்கு பாருங்கள் பாயிண்ட் இறக்கம், அதில் கொண்டு இந்த மாதிரி வரும்போது அதில் வச்சுக்கணும் 5.5. இப்படி வச்சிங்கன்னா உங்களுக்கு நேராக வரும், அதுக்காக தான் 5.5 இன்ச்சு. இப்போ ஸ்கேலில் நேராக போட்டுக்க வேண்டியதுதான், நேராக வரணும் அவ்வளோதான். அதுக்காக கூட குறைச்சி வரக்கூடாது. அந்த ஒரு கால் இன்ச்சு போனாலும் கொஞ்சம் சுருக்கம் இந்த மாதிரிலாம் பல விஷயங்கள் வரக்கும்.
ஆமாம், கூட போணுச்சுன்னா ஆம்கோல் பெருசாக போகும், அதுக்காக தான், வேறு ஒன்றும் இல்லை. 5.5 இன்ச்சு, 5.5 வச்சாச்சு. 5.5 இன்ச்சு வச்சுட்டிங்களா? இப்போ இது வந்து ஃபுல் ஷோல்ட்ரு 6 இன்ச்சு வருது. நல்லா கவனமாக பாருங்கள். 6 இன்ச்சு ஃபுல் ஷோல்ட்ரு வச்சுருக்குறோம். அதில் அரை இன்ச்சு குறைக்கிறீங்க. எதுக்காக அரை இன்ச்சு குறைக்கிறோம்? அதுலேருந்து அரை இன்ச்சு குறைக்கிறோம். அது எதுக்காகன்னு கேட்டிங்கன்னா அப்போ தான் 1.5 இன்ச்சு வரும். அந்த முக்கம் வந்து 1.5 இன்ச்சு வரணும்னு சொன்னால் அந்த மாதிரி ஃப்ரண்ட்டு மட்டும் முன்பாகம் மட்டும் குறைக்கணும். முன்பாகம் மட்டும் தான் அந்த மாதிரி ஒரு ஷேப்பு உள்ளே போட்டுக்கிறோம். ஒரு அரை இன்ச்சு உள்ளே தள்ளி இந்த போடுறோம் பாருங்கள் எப்படி, அது மாதிரி கணக்காக பார்த்துக்குங்க. அப்போ தான் அந்த முக்கத்தில் வந்து கரெக்டாக அந்த நம்ம வைக்க வேண்டிய 1.5 இன்ச்சு வைக்கிறோம்னா அந்த ஃப்ரண்ட்டுக்கு மட்டும் அந்த மாதிரி பண்ணிக்கணும். அது அழிச்சிக்கிட்ட வச்சு இப்போ இந்த இடத்துல இப்படி வைக்கும்போது இப்போ கரெக்டாக நம்ம பேக் தட்டில் 1.5 இன்ச்சு போட்டோம்னா அது ஃப்ரண்ட் தட்டுக்கு 1.5 இன்ச்சு வரும் முக்கம். அதுக்காக தான் இந்த மெத்தடு. இப்போ பாருங்கள், அடிக்கை லூஸு 7.5 இன்ச்சு.